நிதி வசதி இல்லாத சூழல். ஆனால் இந்த திருக்கோயில் ஆடி மாத உற்சவம் போன்ற திருவிழா நாட்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த திருக்கோயிலுக்கு வந்து வழிபடுவது வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். முதல் கட்டமாக இங்கே ஒரு மண்டபம் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை இருந்தபோது இந்த வார்டினுடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராகவும் மேயராகவும் இருக்கின்ற அன்பிற்கினிய பிரியாராஜன் அவர்கள் உபயதார வாயிலாக இந்த மண்டபத்தினுடைய கட்டுமான பணிகளை மேற்கொண்டு வருகின்றார். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரிடம் வைத்த கோரிக்கைக்கேற்ப இந்த திருக்கோயிலை முழுவதுமாக புனரமைக்க வேண்டும் என்று இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று முதல் கட்டமாக திருக்குளத்தை திருக்கோயில் நிதியிலிருந்து புனரமைத்திருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து பொங்கல் மண்டபம், பல்வேறு சந்நிதிகளை புனரமைக்கின்ற பணி சுமார் ஒரு கோடி ரூபாய் செலவில் உபயதாரர்கள் துணையோடு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஒட்டுமொத்தமாக உபயதாரர் நிதி மாத்திரம் இந்த திருக்கோயிலுக்கு நல்வுள்ளம் படைத்தோர், ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு கூட இதில் ஒரு ஜைன சமூகத்தை சார்ந்தவர் கூட ஒரு திருக்கோயிலுடைய சன்னதியினுடைய கட்டுமானத்திற்கு பொறுப்பேற்றிருக்கின்றார். அந்த வகையில் இந்த நான்கு பணிகள் பிளஸ் மண்டபத்தை சேர்த்து ஒன்றரை கோடி ரூபாய் அளவிற்கு உபயதாரர்களே இந்த திருக்கோயிலுடைய புனரமைப்பிற்கு தாமாக முன்வந்து இந்த பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த உபயதாரர்களை ஏற்படுத்திய ஏற்படுத்தி தருவதற்கும் பணிகள் விரைவுபடுத்துவதற்கும் உறுதுணையாக இருந்த இந்த வட்டத்துடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் பிரியா அவர்களுக்கும் இந்த சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய தாயம் கவி அவர்களுக்கும் இந்த பணிகளை சிறப்போடும் விரைவாகவும் மேற்கொள்வதற்கு உறுதுணையாக இருக்கின்ற திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர் அன்பிற்கினிய முல்லை அவர்களுக்கும் இந்த நேரத்தில் துறையினுடைய அமைச்சர் என்ற முறையில் என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொள்கிறேன்.
சபரிமலையில தொடர்ந்து பக்தர் வருகை அதிகமா இருக்கு. தமிழக பக்தர்களுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை மேற்கொண்டு இருக்கீங்க?
தமிழக பக்தர்களை பொறுத்தளவில் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல் சுழற்சி முறையில் இரண்டு இரண்டு பணியாளர்களை திருவாங்கூர் தேவஸ்தானம் போர்டிலிருந்து நிர்மாணித்து தந்திருக்கின்றோம். அவர்கள் தொடர்ந்து அந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதேபோல் சென்னையிலே இருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையுடைய தலைமையிடத்தில் தொடர்ந்து டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் தகவல் மையத்தை ஏற்படுத்தி தந்திருக்கின்றோம். திருக்கோயிலுக்கு செல்லுகின்ற பக்தர்களுக்கு ஏற்படுகின்ற அசௌகரியங்கள் தெரிந்தவுடன் உடனுக்குடனாக அந்த கேரளாவிலிருந்து வருகின்ற பாதைகளான தேனி, குமுளி போன்ற இடங்களில் மாவட்ட ஆட்சியாளர்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் தயார் நிலையில் உஷார்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே தேவைப்படுகின்ற அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றோம். இன்றைக்கு கூட தேவஸ்தானம் போர்டு சார்பில், திருவாங்கூர் தேவஸ்தானம் போர்டு சார்பில் வெளியிட்ட அறிக்கையை பார்த்தோம்.
ஆன்லைனில் ஒரு நாளைக்கு தொள்ளாயிரம் தொண்ணூறாயிரம் பக்தர்களுக்கு ஆன்லைனில் அவர்கள் பதிவு செய்கின்றவர்களை தரிசனத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து தந்திருக்கின்றார்கள். ஆன்லைனில் பதிவிடாத பக்தர்கள் ஆயிரம் கணக்கில் அங்கே செல்லுகின்ற பொழுது வருகின்ற கூட்டம் அதிகரிப்பதால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதற்கும் தற்பொழுது அந்த மாவட்டத்துடைய ஐஜி அவர்கள் இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆன்லைனில் பதிவு செய்தல் மாத்திரம் வருகை தந்தால் சிறப்பாக இருக்கும் என்று ஓரிரு நாளில் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விடுவார்கள் என்று நினைக்கின்றேன்.
திருப்பரங்குன்றத்தில் திருப்பரங்குன்றத்தில் வந்து கார்த்திகை தீப விஷயமா வந்து அங்கே உள்ள இந்து முன்னணி வந்து தொடர்ந்து சுவரொட்டி மூலமாகவும் இது மூலமாக அரசுக்கு எதிராகவும் இந்த தர்கா பக்கத்தில் தான் கொடி இது ஏற்றணும்னு சொல்லிட்டு மக்களை திரட்டிக்கிறதாக தகவல் வருது. மதுரையில் வந்து தொடர்ந்து பதட்டமான சூழல் இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ இது சம்பந்தமா நம்ம என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
ஒன்றும் பதட்டம் இல்லை, நிருபர் தான் பதட்டமாக இருக்கிறீங்க. அங்கு பொறுத்தளவில் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வருகின்றது. இன்றைக்கு கூட அது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தில் வர இருக்கின்றது. இந்த ஆட்சியை பொறுத்தளவில் அமைதியோடு இனத்தால் மொழியால் மக்கள் பிளவுபடாமல் சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற ஆட்சி. மதத்தால் இனத்தால் மொழியால் பிளவுபடுத்துகின்றவர்களுடைய சதிகள் நிச்சயமாக இந்த ஆட்சியில் முறியடிக்கப்படும். கடந்த ஒரு நான்கு மாதத்திற்கு முன்பே அங்கு முருகர் பக்தர் மாநாடு என்ற பெயரில் சங்கிகள் நடத்திய மாநாட்டில் ஏற்பட்ட பல சூழ்ச்சிகளை இந்த அரசும் காவல்துறையும் திறமையோடு சமாளித்ததை நீங்கள் அறிவீர்கள். எல்லாம் வல்ல இறைவனும் அல்லாவும் ஒன்றாகவே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே சுமூகமான ஒரு சூழல் ஏற்பட்டு சட்டம் ஒழுங்கு எந்த வகையிலும் பாதிக்காத அளவிற்கு அரசும் நம்முடைய காவல்துறையும் நீதிபதிகளும் அதற்கேற்றாற்போல் உத்தரவுகளை வழங்குவார்கள் என்று நம்புகிறோம்.
கார்த்திகை தீபத்துக்கான ஏற்பாடுகள் நேற்று ஆய்வு கூட்டம் பண்ணியிருக்கீங்க சார். அங்க என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டது?
கார்த்திகை தீபத்தை பொறுத்தளவில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இருபது சதவீத மக்கள் கூடுதலாக வருவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆகவே அனைத்து ஏற்பாடுகளிலும் காவல்துறையை பார்த்தால் பதினைந்தாயிரம் காவலர்களை பணி பணி நியமன பணியில் அமர்த்த இருக்கின்றோம். அதேபோல் மருத்துவ முகாம்களை பார்த்தால் கடந்த முறை நாற்பது இடங்களில் மருத்துவ முகாம்களை ஏற்படுத்தியிருந்தோம். இந்த முறை அறுபது இடங்களில் ஏற்படுத்தியிருக்கின்றோம். அதேபோல் வாட்சிங் டவர் என்று சொல்லப்படுகின்ற கண்காணிப்பு கோபுரங்கள் கடந்த முறையை விட இந்த முறை இருபது இடங்களில் அதிகரித்திருக்கின்றோம். திருவண்ணாமலை அருகிலேயே அனைத்து வசதியும் கொண்ட இருதய இதய சிகிச்சைக்கு திடீரென்று மருத்துவ வசதி தேவைப்படுபவர்களுக்கு முழு சிகிச்சை அளிக்கின்ற அளவிற்கு ஒரு சிறப்பு மருத்துவமனையை ஏற்படுத்தி தந்திருக்கின்றோம். அதேபோல் தீப்பிடிப்பு சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்காக அதிக அளவு தீயணைப்பு வாகனங்களையும் தீயணைப்பு வீரர்களையும் பயன்படுத்த இருக்கின்றோம். முக்கியமாக பத்து நாள் தேரோட்டம் நடைபெறும். அதில் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி அந்த தேரோட்ட காலங்களில் இந்த விழா முடிகின்ற வரையில் சிறப்பு கட்டணங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படுகின்றன.
அதோடு மட்டுமல்லாமல் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் கிரிவல பாதையை அகலப்படுத்தி முழுமையாக காங்கிரீட் சாலை மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி நாயகன் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் உத்தரவின் பேரில் அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அருமை அண்ணன் ஏவா வேலு அவர்கள் முழுவதுமாக காங்கிரீட் சாலை அமைப்பதற்குண்டான பணிகளை மேற்கொண்டு அந்த பணிகளும் நிறைவுற்றிருக்கின்றது. ஆகவே தேரோடும் வீதியில் தேர் மகிழ்ச்சியோடு என் அப்பன் அண்ணாமலையார் உலா வருவார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் மின்சார வசதிகள் உயர் உயர் கோபுரம் எல்டிஹெச்டி எனப்படுகின்ற அனைத்து உயர் கோபுரங்களும் புதைவடை கம்பிகளாக மாற்றப்பட்டிருக்கின்றது. கிரிவல பாதையில் சிஎஸ்ஆர் நிதியுடனும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை நிதியுடனும் இந்து சமய அறநிலையத்துறை நிதி நிதி உதவியுடனும் கிட்டத்தட்ட பதிமூன்று இடங்களில் கழிப்பிட வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதேபோல் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படாமல் இருப்பதற்கு நான்கு இடங்களில் ஆர்ஓ பிளான்ட் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. கடந்த முறை ஏற்பட்ட நிலச்சரிவின் காரணமாக அந்த சாயல் இன்னும் பக்குவப்படவில்லை என்பதால் இந்த முறையும் பக்தர்கள் அனுமதி அனுமதிப்பது குறித்து பரிசீலனை இருக்கிறது. கொப்பரை தேங்காய் ஏற்றுபவர்கள் மாத்திரம் அனுமதிக்கப்படுகின்ற ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கின்றது. இந்த முறை தீபத்தை பொறுத்தளவில் வெகு சிறப்பான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். முப்பத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். காவல்துறையும் நம்முடைய அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் வேலு அவர்களும் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவை ஏற்று இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளும் கூடுதல் பொறுப்பாக ஐந்து இணை ஆணையாளர்கள், ஐந்து துணை ஆணையாளர்கள், பத்து உதவி ஆணையாளர்கள் என்று கூடுதலாக அங்கே சிறப்பு பணிக்கு இந்த தீபத்தை முன்னிட்டு ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் சிறப்பாக கொண்டிருக்கின்றோம். கடந்த காலங்களில் ஏற்பட்ட அனுபவங்களை வைத்து அங்கே அவ்வப்போது ஆண்டு ஆண்டுக்கு ஏற்படுகின்ற சிறிய சிறிய பிரச்சனைகள் கூட இந்த ஆண்டு வராமல் இருப்பதற்கும் களைவதற்கும் உண்டான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம்.
சரி, இப்போ பீகார் தேர்தலை தொடர்ந்து ம- மத்திய பாஜகவோட கவனம் தமிழகம் பக்கம் திரும்பி இருக்கு. இந்திய பிரதமர் கூட இன்னைக்கு கோவை வருகிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ கோயிலேருந்து ஓட்டு பெட்டிக்கு போயிட்டீங்க,
அவ்வளவுதான், பொலிட்டிக்கலா துறையிலிருந்து அரசியல்.
அதுதான் வரும், இது வராது.
சார், வந்தார வரவேற்பு Tamil Nadu பிரதமரை ஏன் முதலமைச்சர் போய் வரவேற்கல அப்படின்னு தமிழிசையும் கேள்வி கேட்டிருக்காங்க.
இவ்வளோதான் சொன்னது. திடீரென்று ஏற்படுத்துகின்ற அந்த பணிச்சுமை என்பது ஒன்று இருக்கின்றது. பிரதமரை எப்பொழுதுமே எங்களுடைய முதல்வரை பொறுத்தளவில் வரவேற்பு அளிப்பதிலும் மாற்றார்களை மதிப்பதிலும் எங்கள் முதல்வரை போல் ஒரு முதல்வரை யாரும் பார்க்க முடியாது. பணிவு, அன்பு, அதே நேரத்தில் துணிவு, இவை மூன்றையும் ஒரு சேர இருக்கின்ற முதல்வர் யாரையும் இக்னோர் பண்ணுவது என்பது எங்களுடைய முதல்வருடைய எண்ணம் அல்ல. பணிச்சுமையின் காரணமாக அதற்குண்டான புரோட்டோகாலை நியமித்து நிச்சயமாக அமைச்சர்களை அனுப்பியிருப்பார்கள்.
பீகாரை தொடர்ந்து தமிழகத்துல
மாறி இருக்குன்னு எடப்பாடி குற்றச்சாட்டு.
பல்வேறு காலகட்டங்களில் நீதிமன்றத்தில் கூட, நீதிமன்ற வாயிலிலே கூட இதுபோல கொலை சம்பவங்கள் அரங்கேறி இருக்கின்றது. இது இரண்டு பிரிவினர் ஒரு வழக்கிற்கு வந்தபோது ஏற்பட்ட சம்பவம். நான் ஏற்கனவே சொல்லியது போல் தவறு நடப்பு குற்றம் நடப்பதற்கு முன்பு தடுப்பது ஒரு முறை, நடந்த பிறகு அந்த குற்றத்தின் சம்பந்தப்பட்டவர்கள் மீது இன்னார் இனியவர் என்று பார்க்காமல் பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுப்பது ஒரு புறம். நேற்று நடந்த சம்பவத்திற்கு இரும்பு கரம் கொண்டு முதல்வர் அவர்கள் உடனடியாக காவல்துறைக்கு உத்தரவிட்டு சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்திருக்கின்றார். நீண்ட படத்தை இன்று காலையில் கூட நான் பேப்பரில் பார்த்தேன். ஒரு கட்டோடு ஒருத்தர் படுத்து கொண்டிருக்கின்றார். இது இந்த காவல்துறையின் வேகத்தை காட்டுகின்றது. மேற்கொண்டு குற்ற நடவடிக்கையில் ஈடுபடுபவர்களுக்கு அந்த படம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்.
இப்போ சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் எல்லாமே பழனிக்கு போறாங்க.
ம்
அங்க என்ன மாதிரி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க? அங்க வந்து நிறைய தேவை.
நிச்சயம் அது ஆண்டுதோறும் வரு வருவது. ஏற்கனவே அங்கே திறமையான இணை ஆணையர்கள் இருக்கின்றார்கள். சபரிமலை யாத்திரையை பொறுத்தளவில் அதை ஒட்டி வருகின்ற தைப்பூசத்தையும் கணக்கிட்டு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய காவல்துறை பொறுப்பு தலைவர், தமிழ்நாட்டுடைய காவல்துறை கூடுதல் துணைத் தலைவர், தமிழ்நாட்டு தென்மண்டலத்துடைய ஐஜி ஆகியோர் உள்ளடங்கிய ஒரு சிறப்பு கூட்டத்தை நடத்தினோம். கூட்டங்களில் அதிக அளவு திருவிழா காலங்களில் கூட்டங்கள் வருவது, தொடர்ந்து விடுமுறை நாட்களில் அதிக அளவு பக்தர்கள் வருகின்ற அந்த திருக்கோயிலுடைய கூட்ட பக்தர்களுடைய அதிக கூட்டத்தை கட்டுப்படுத்துவது குறித்து ஆய்வுக் கூட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். பல்வேறு முன்னெடுப்புகளை அந்த கூட்டத்தில் முடிவு செய்திருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இரண்டு வாரங்களில் மற்றொரு கூட்டத்தை நடத்த இருக்கின்றோம். தொடர்ந்து விரும்பத்தகாத சம்பவங்கள் எதுவும் நடைபெறாத அளவிற்கு வருகின்ற பக்தர்கள் லகுவாக இறை தரிசனம் செய்வதற்குண்டான அனைத்து முன்னேற்பாடுகளையும் துறை மேற்கொண்டு வருகின்றது என்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு யாரும் சொல்லாமலேயே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டி அதில் நம்முடைய காவல்துறை பொறுப்பு தலைவர் உட்பட அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் அதில் பங்கேற்று நல்லதொரு தீர்வை கண்டிருக்கின்றோம். அது செயல்பாட்டிற்கு படிப்படியாக கொண்டு வரப்படும்.
சார், இந்த ஆலயத்துல ஒருத்தர் தாமரை குறித்து பேசினா அவர்கிட்ட விளக்கம் கேட்டிருக்குமா? அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்? ஏன்னா
கடந்து போன நிகழ்ச்சி, அதற்கு ஏற்கனவே நான் ஊடகத்திலும் அதற்கு பதில் சொல்லியிருக்கின்றேன்.
முக்கம்பாக்கம் பேருந்து நிலையம்
நிச்சயமாக பொங்கல் திருநாளில் அந்த கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பயணிகள் பயன்படுத்துகின்ற ஒரு நல்ல சூழல் ஏற்படும்.
சார், விக்டோரியா மால் எப்ப நாளைக்கு திறக்கிறதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு, எப்பங்கிறதா இருக்கு?
நீங்களா போட்டுக்கிறீங்க ஏதாவது ஒன்று அப்படின்னு தான் சொல்லுவாங்க. டிரான்ஸ்பரன்சி தானே எல்லாமே. எதையும் ஒளிவு மறையோடு செய்யணும்னு என்ன அவசியம் இருக்குது?
இந்த கிளாம்பாக்கம் ஓவர் பிரிட்ஜு போயிட்டு இருக்கு, அது எப்போ சார்? ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம்.
அது நில எடுப்பு சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் நீதிமன்றத்தில் இருந்தது. அதில் சம்பந்தப்பட்ட நிலத்தின் உரிமையாளரை அழைத்து பேசி ஒரு சுமூக தீர்வு கண்டிருக்கின்றோம். இருந்தாலும் அந்த பிரச்சனை ஒரு புறம் இருந்தாலும் நிலப்பிரச்சனை இல்லாத இடங்களில் அந்த கிளாம்பாக்கம் மேம்பாலம் ஓவர் பிரிட்ஜு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. அதேபோல் கிளாம்பாக்கம் ரயில் நிலையத்திற்கும் Chennai பெருநகர வளர்ச்சி குழுமம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி இருபது கோடி ரூபாயை தந்திருக்கின்றோம். அந்த பணிகளையும் தொடர்ந்து அழுத்தம் தந்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் ஜனவரி மாதம் பொங்கலுக்குள் முடித்து தருவதாக உத்தரவிட்ட உறுதி தந்திருக்கின்றார்கள். ரயில் நிலையம் செயல்பாட்டிற்கு வரும்போதும் இந்த பாலம் செயல்பாட்டிற்கு வரும்போதும் போக்குவரத்து நெரிசல் கட்டுப்படுத்தப்படும் என்று நம்புகிறோம். ஆகவே இந்த இரண்டு பணிகளையும் குறிப்பாக அதிக கவனம் செலுத்தி கொண்டு வருகின்றோம். நீ எதை சொல்லு.
தூய்மை பணியாளர் காலை உணவு வழங்குவதில் வந்து காலதாமதம் ஏற்படுது.
ம்.
அது ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு சார். ரெண்டு மணி
மைக்கு விட்டா போவான்னு சொல்லுவேன்.
ரெண்டு மணி சத்தம்.